Oh உட்கார்ந்து இருக்கும் போதும் குருவுடைய அறிவுரையை கேட்கும் போதும் அவனுடைய மனநிலை வந்து அவனுக்கு மாறி இருக்கான்ற அந்த மாற்றம் எப்படி தெரிய வருது கண்டிப்பா மாறும் அது எந்த மாதிரியான உணர்வு நிலையா இருக்கும் இல்ல அது அவன்தான் அறிய முடியும் அடுத்தவங்களால அறிய முடியாது இப்போ ஒரு தாயும் ஒரு கணவனும் ஒரு மனைவியும் புனர் பண்றாங்க இல்லையா ஒரு விதமான இன்பம் கிடைக்குது நாளை காலையில் வந்துட்டு ஒன்றை பார்க்குறவங்களாம் ஆ நல்லா இன்பம் அணிஞ்சிக்கிறேன் சொல்ல முடியுமா முடியுமா அந்த மாதிரியான விஷயம் இது தனக்குள்ளவே தான் அடையிற இன்பத்தை அடுத்தவனால அறிய முடியாத விஷயம் அப்படி இங்க ஒவ்வொருத்தருமே நான் பேசும் போது அறியிறாங்க ஆனா இந்த சிவத்தை தாண்ட உடனே நாங்க பேசுறதே மறந்துட்டு பொண்டாட்டி மாலையும் புள்ள மாலையும் அப்பா மாலையும் அம்மா பாயிலே போயிடுச்சு இந்த நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கு முடியாது முடியாது அவங்க அவங்களால தான் முடியுமே தவிர மற்ற குருமார்களால முடியாது அவங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன எப்படி தக்க வச்சுக்கணும் எந்த எல்லாத்தையும் சொல்லிங்கிறேம்மா ஒரு நாள் சொல்லல நாற்பது வருஷமா சொல்லிங்கிறேன் இது இன்னைக்கு பேசல நான் நாற்பது வருஷமா இது மாதிரி உட்கார வச்சு பேசுங்கிறேன் நீ எப்படி வாழணும் எதுக்காக வந்த உலகத்துக்கு எதை அடையணும் நீ நீ என்னமோ உலகமே நிஜம் பண்ணுவான் எந்த எந்த ஒரு பொருளும் இங்கே உலகத்தில் உந்து கிடையாது உன் பிள்ளையே உந்து கிடையாது நீ ஏ உந்து கிடையாது இப்போ உங்கள் உடல் இருக்குது இது நீங்களே செய்துக்கினீங்க உங்க அப்பா அம்மா செய்தாங்க அப்ப நீயே வாழக விட்டு தான் வாழ்ந்து கதை அதே மாதிரி உன் புள்ளக்காரன் அவன் உடல் அவனா தான் செய்து வாழலாம் கிடையாது நீங்க செய்த உடல்ல வாழ்ந்து அப்போ இந்த உலகத்துல நிஜம்ன்றதே ஒண்ணுமே கிடையாது கடவுள் மட்டும் தான் நிஜம் வேற எதுவுமே எல்லாம் போய் தான் உன் உடல் போய் உலகம் போய் எல்லாம் போய் உன் சொந்தம் போய் உன் மந்தம் போய் உன் அண்ணன் போய் தம்பி போய் போய் புருஷ போய் ஆனால் இது பொய் என்றால் வாழ்ந்து பெரிய யாருக்கும் நான் சொல்லி தெரிய போறதே கிடையாது எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும் ஆனா அவன் அதிலே தான் வாழ்வோம் இதான் சாபம் இந்த இத்தனை லட்சம் பேர்ல எவனா ரெண்டு பேர் தப்பி வர அதான் வரம் எல்லாருக்கும் போய் சேரது இல்ல அது விரும்பி அதனுடைய விருப்பத்துல இறங்கி அதுக்காக உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்குது இல்லைன்னா கிடைக்காது

எல்லா மதவாதியும் முஸ்லீம்ல இருந்து கிறிஸ்துவன்ல இருந்து இந்துல இருந்து கம்ப்ளீட்டா ஆராய்ச்சி பண்ணிட்டு கட்சியில ஊரு கிளம்புறோம் அது கவர்மெண்டே அமைச்சு சர்ச் பண்ண சொல்லுது அப்படிப்பட்டவ ரமணர்கிட்ட போய் மாட்டிக்கலாம் பேசவே இல்லை பேசாமையே அவனை காணாத பண்ணிட்டாரு அவன் மில்லியன் கணக்கில் புக்கு எழுதி இன்னைக்கு இங்கிலாந்துல ரமணர் ஆசிரமத்துக்கு எல்லாம் ஆங்கிலேயன் வரது காரணம் பால் பிரண்டன் தான் இந்திய பொக்கிஸ் என்றான் அவரை அப்படிப்பட்ட மகான் அவர் விவகானந்தர் எல்லா சாமியாரையும் சாமி இருக்குதா சாமி இருக்குதா காற்றியா காற்றியான் அட்சிங் போனார் ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் அவர் மொட்டு எல்லா சாமியாரும் கடவுளை காற்றியான் போது காற்றுறாங்க காட்ட முடியாது அப்படின்னு போயிடுச்சு ராமணர்கிட்ட இதே கேள்வியை கேது ராமகிருஷ்ணர்கிட்ட இதே கேள்வி கேட்கும்போது அவர் கடவுளை காட்டுறணும்னு சொல்லலை காட்ட முடியாதுன்னு சொல்லு நீ பார்க்க போறியான்னு கேட்டார் அதோட தான் ஏன்னா அதோடாந்த பத்து வயசுல இருந்து கலந்து வாழ்ந்தவங்க ஒரு மனுஷனுடைய மனசை முடியும் ஆனா உலகத்தை மாத்த முடியாது அவங்களால கூட உலகத்தை மாத்தணும் இது வரைக்கும் புறக்கவே இல்லை ஒத்த கூட குறிப்பிட்டால மாத்தலாம் அந்த குறிப்பிட்டால ஆயிரம் பேருக்கு சொல்லலாம் ஆனால் எல்லாரையும் எவனாலையும் மாற்றவே முடியாது அப்படி மாத்தன மகான்கள் உண்டு அப்போ ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி மகான்லாம் யாரும் உலகத்துல இருக்குதா எனக்கு தெரியலமா உங்களுக்கு தெரிஞ்சா சொன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன் ஒரு மகான் இந்த மாதிரி மகான் நான் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா மகானுக்கு எவன் அறிவாளி எவன் முட்டாளி எவன் தெளிஞ்சவ எவன் தெரியாதவன் இவனை நம்ம தெளி வைக்கணும்ன்ற வேலை அவங்களுக்கு கிடையாது அவங்கள தேடி போனால் சொல்லுவாங்க அதோட சரி ஆனால் நம்ம என்ன பண்ணிணுங்கிறோம் கூட்டம் கூட்டி சோறு போட்டு காபி குத்து டீ குத்து ஒவ்வொன்று கோஷ்டம் போட்டுக்கணுங்கிறோம் அப்போ நம்ம மகன் ஆக முடியுமா சும்மா நான் ஏமாத்தத நான் மகான் நின்ட்டேன் அதனால தான் சொல்கிறேன் நான் மகானே கிடையாது நான் மனுஷன் சொல்கிறேன் அதனால மகான்களால் முடிஞ்சது இப்போ மகான் மாதிரி மனுஷன் வேஷம் போட்டுன்னு தெரியறான் எவனாலே முடியாது

நம்ம இவ்வளோ நாள் தெரியாமல் இதில் பயணம் பண்ணிடும் இப்போ உண்மை தெரிஞ்சு போச்சு நம்ம இருக்கிற குறை காலம் இதில் பயணம் பண்ணணும் அப்படின்னு அவ தானே தவிர எந்த குருவாலையும் மாற்றிட முடியாது இந்த மனோன்ற ஒரு விஷயம் வந்து விளையாடுது இல்லையா அப்போ அவங்களுக்கு அந்த மனதுல இருந்து விடுதலை கிடைச்சாதான் இந்த உணர்வே அவங்க வருவாங்க மனசுல இருந்து விடுதலை கிடைக்கிறது இல்ல மனம் மாற்றம் மாற்றம் வந்தால் மாறுபடும் இறப்பு தான் வரும் எந்த மாதிரியான பாதைகள் எல்லாம் தேர்ந்தெடுக்க உலக பாதை பயணத்த எண்ணங்களை சேர்க்காம இறைவனுடைய எண்ணங்களையும் இறைவனுடைய விதியும் எந்த நேரமும் நினைக்க ஆரம்பிக்கணும் அதுக்கு எந்த மாதிரியான செயல்கள் அதுக்கு குரு சொல்றபடி கேட்கறவனா இருக்கணும் அப்பதான் யோகம் யோகம் கர்ம ஞான யோகம் இதெல்லாம் உலகத்துல எந்த மதத்திலையும் வைக்காத விஷயங்கள் எல்லா மதத்திலையும் ஒரு வழிபாடு தான் இந்து மதத்து தான் நாலு வழிபாடு இப்போ இந்து மதத்தினுடைய வழிபாடு சரியா உலக மதத்தினுடைய வழிபாடுனா இந்து மதத்தினுடைய வழிபாடு புனிதமானது ஆனா அதை பழப்புக்காக சில பேர் கெடுத்து நிறைய ஏன் சொல்றேன்னா இப்போ உன் குழந்தை பிறந்த உடனே எத்தனை போய் எங்க வேலைக்கு விட முடியாது அப்ப படிக்கணும் சரி பட்சி சீட்டு எம்ஏ சேர்க்க முடியுமா சேர்க்க முடியாது இப்போ எல்லாரும் எம்ஏ படிக்கிற தான் இந்த தான் ஒன்னாவது படிக்கிற மதம் கோவிலுக்கு போனோம் அங்கே ஒரு சிலையை வச்சு இது சாமி இது நம்மளை விட உயர்ந்தது இதான் நம்மளை காப்பாற்றுது உலகத்தையும் காப்பாத்துதுன்னு அந்த நினைவை அதுக்குள்ள உண்டாக்குறோம் இல்லையா இந்த உலகத்தோட கடமைகளும் நமக்கு இருக்கு அது அரை கடமை இருக்குதுன்ற ஒரு எண்ணம் வந்தாவே கடவுளுடைய கடமை தவறி போயிடும் இந்த கடவுளோட இணைப்போடையே நாம இருந்து இந்த உலகத்தின் கடமையாலே எப்படி கிடையாது ஒண்ணு எதையாவது ஒண்ணுதான் வாழ முடியும் மனிதனுடைய வாழ்வு எப்படின்னா ஏதாவது ஒண்ணுல வாழ முடியும் ரெண்டுல வாழும் கடவுள் எண்ணத்திலேயே என்ன ரெண்டுல வாழணும்னா முழுமை பெற முடியாது முழுமை பெறணும்னா ஏதாவது ஒண்ணு உலக விஷயத்துல முழுமையா இருக்கணும்

என்னுடைய புகழ் உலகம் தெரியணும் அதனால மீடியாவில் கத்துற அதனால உன்னை சொல்றேன் இவ்வளவு மீடியாவில இல்லை அப்போ நான் எதை நோக்கி பயணம் பண்றேன் இங்க ஒன்னும் பொது தொண்டே கிடையாது சுயநலம் ஒரு பிள்ளை கிட்ட தாய் அவனை பராமரிக்கிறானா அவளுடைய சுயநலம் ஒரு கனவு கிட்ட மனைவி ரொம்ப அந்நிய இருக்கிறான்னா அவளுடைய சுயநலம் ஒரு பிள்ளை தாய்கிட்ட அன்பா இருக்குன்னா அவன் அந்த குழந்தையினுடைய சுயநலம் உலகமே ஒரு சுயநலம் இறைவனே ஒரு சுயநலவாதி அவன் என்ன படிக்க வந்த கத்த வேண்டியது இல்ல அவனை பேச இல்லையா உலக வேண்டியதுல ம் ஒருத்தவங்க இறந்துறாங்க இறந்தவனே இறக்குறப்ப கண்டிப்பா ஒரு நட்சத்திரம் போயிட்டு இருக்கும் அந்த நட்சத்திரத்தை இறந்துறாங்க இறந்த ஆன்மா உடலை விட்டு இறந்ததுக்கு அப்புறம் அடப்புன்னு சொல்கிறாங்க ஒரு ஆன்மா வந்து உடலை விட்டு போயிருச்சுன்னா அன்னைக்கு இருந்து அடைப்பு வருமா இல்லை பதினாறுனா காரியம் முடிஞ்சு கருமாதின்னு சொல்கிறாங்களே அந்த கருமாது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அடைப்பு ஸ்டார்ட் ஆகுமாயா அது என்னன்னு ஒன்று புரியல ஒன்று ஒரு ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்குது இது மட்டும் சரி சரி இந்த அடைப்பு அப்படின்னா என்னென்னா இந்த தீட்டு தான் அடைப்பு பண்ணுறாங்க அதனால வரைக்கும் எந்த நல்லதும் செய்யக்கூடாது எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது அப்படின்றது தான் அந்த எந்த நல்ல காரியமும் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் அந்த அடைப்பு அது எதுக்கு எது எந்த நாள் இருந்து கணக்கு வரும் அப்படின்னா செத்த நாள் அந்த உடம்ப விட்டு உயிர் பிரிஞ்ச அந்த நாள்ல இருந்தால் அது கணக்கு இது காரியம் முடிஞ்ச உடனே அந்த எல்லா தீட்டுமே முடிஞ்சிடுச்சு ஏன்னா ஒரு உயிர் திரிஞ்சிட இந்த உடல் தேடி திரிஞ்சிட்டு இருக்க நாள் இந்த பதினாறு நாளுக்குள்ள தான் அந்த காரியமானது முடிஞ்ச உடனே அது போய் சேர்ந்துடும் அதுக்கப்புறம் தீட்டம் கிடையாது எந்த தொடக்கம் கிடையாது அப்போ இது வந்து எதுக்காக வச்சிருக்காங்கன்னா அந்த நினைவுகளை செத்தவங்களோட நினைவுகளை இந்த குடும்பம் ஒரு நாள் அந்த பதினாறு நாளோட மறந்துடக்கூடாது அதை நீட்டிக்கணுன்றதுக்காக தான் ஒரு மாதம் அடைப்பு சிலர் அறுபது நாள் அடைப்பு சிலர் மூணு மாதம் நாள் அடைப்பு மூணு மாதம் அடைப்புன்றது சொல்றது காரணம் அந்த நினைவுகளை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் சிலர்லாம் ஒரு வருஷம்லாம் அடைப்புலாம் இருக்குது அப்போ இந்த அடைப்பு என்னன்னா தீட்டு அது வரைக்கும் அவங்களோட நினைவை தவிர அந்த வீட்டில் எந்த விதமான சுபகாரியத்துக்காகவும் அந்த மனசு திரும்பிடக்கூடாது இல்லைனா இதை மறந்துடுவாங்கன்றதுக்காக தான் அதை வச்சுருக்காங்க ஆனா இது நடைமுறையில இது ஒத்து வருமானா இது ஒத்தே வராது எப்போ பதினாறு நாள்ல காரியம் முடிஞ்சதோ அணியோட எல்லா விதமான அடைப்புமே முடிஞ்சு போச்சு இது யாருக்காக வச்சுருக்காங்கன்னா இதை வந்து ஒரு பிழப்பா நடத்துகிற அந்த ஐரோக்க வேணா அது யூஸ் ஆகும் சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு அது ஏதாவது யூஸ் ஆகுமானா அதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது அது வந்து ஒரு வீணான செயல் தான் சரிங்களா இப்போ நீங்களே கூட பார்த்துருப்பீங்க இப்போ அறுபது நாள் வந்து தியானமும் போட்டோக்கு முன்னாடி விளக்கு ஏற்றணும் யார் கொல்லி போட்டாங்களோ அவங்க வந்து விளக்கு ஏற்றிடணாங்க அறுபது நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு யாரையாவது கொல்லி போட்டுவாங்க ஏன்னா அதுதான் அவங்க அவங்களுக்கு அவங்களை நம்பி தான் ஏங்கேங்கி வருமா அந்த ஆத்மா இவங்க நமக்கு கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இவங்க கரெக்டாக பண்ணாதான் அவங்க மேலேருந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு இவங்களோட நம்பிக்கை அதனால் அதை ஃபாலோ நாங்கள் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க ஐயருங்க வந்துட்டு அறுபது நாள் வரைக்கும் அவனுங்களா வேலை நிறைய இருக்குது அறுபது நாள் தான் தெய்வம் வேலைய முடியும் அதனால என்ன பண்ணுவாங்க அறுபது கற்பூரம் தூண்டு கற்பூரம் வாங்கி மொத்தமாக ஏகத்தில் குண்டுல போட்டுட்டு அறுபது நாள் கணக்கு வந்துடும் அப்போ ஒன்றே அவனை வயிற்று பழப்புக்காக அவன் மாற்றிறான் சம்பிரதாயமும் சம்பிரதாயமாக பண்ணுறதில்ல அவன் வயிற்று பழப்புக்காக சம்பிரதாயத்தை எப்படி ஒன்றா வாங்குறான் ஆக காசு வந்தால் போதும் சரிங்களா ஆக இதெல்லாம் யாருக்கு உதவும் அப்படின்னா இந்த வயிற்று பொறுப்பு நடத்தினு உதவும் இதை நம்பி செத்தவங்க வீட்டில் இன்னும் செலவு பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை காரியம் முடிஞ்சா எல்லா விதமான அடைப்பும் முடிஞ்சு போச்சு சரிங்களா கோயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆமா கோயிலுக்கு போக கூடாதுன்னு மலை ஏறக்கூடாதுன்னு கூட தேங்காய் உடைய ஆனால் ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது எப்போ ஒரு மனுஷன் செத்த உடனே நடு வீட்டில் தேங்காய் அவர் மண்டி தலைக்கு நேராவே தேங்காய் வச்சுடுறாங்க தேங்காய் வச்சு வச்சோன்னே அது வந்து புண்ணியம் போச்சு அன்றைக்கே நீங்கள் எல்லா விதமான நல்லதும் செய்யலான்றதுக்கு அடையாளமாக தான் எது காமச்சோர்த்து தானே எது வைக்கிறாங்க தலைமோட்டில் தேங்காய் தானே வைக்கிறோம் வாழைப்பழம் எல்லாமே சாமிக்கு என்னென்ன பண்ணுவோமோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம செத்தவங்களுக்கும் பண்ணுறோம் அப்போ செத்தவனை இறைவனுக்கு சமமாக நம்ம மாற்றி வைக்கிறது நம்மளோட பழக்கமே ஆனால் அந்த ஒரு நாளோட அதை மறந்துட்டே திருப்பவங்க சாதாரண மனுஷன் மாதிரி தீட்டு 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 போயிடுறோம் இங்கே தீட்டுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை சாமி எல்லாரும் இருக்கிற மொத்தமாக தான் தீட்டே தவிர செத்து போனவனி தீட்டே கிடையாது

நீங்க இறந்தவொன்னே இறந்த நாள் கணக்கு வச்சிட்டீங்க இறந்தது அன்னைக்கு பன்னெண்டாம் தேதி இறந்தான்னு கணக்கு வைக்கிறீங்க அப்புறம் உடல் விட்டு ஆன்மா பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இறந்துட்டான்னு சொல்றீங்க கேட்டதுக்கு விளக்கம் அது அது வந்து அவங்க வயதுக்காக மாத்துவாங்க சாமி ஆனா நமக்கு அது வேண்டாம் வில அது வேண்டாம் ஆனா அதுதான் சொல்றேன் இன்னும் கூட கேட்டோம்னா இன்னும் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு அது கூட கிடையாது அதுதான் பெரியவங்க சொல்றாங்க நாளும் கோளும் நலிந்தோர்க்கு இல்லை இப்போ இதை கேட்டவனா என்ன தேர்தல் நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லை நலிந்தோர் என்னது வழக்கமா நம்ம மேலோட்டமா சொல்லணும் ஏழைங்களுக்கு இல்லப்பா பணக்காரனுக்கு வந்து நாலு நட்சத்திரம்லாம் பணக்காரன் பார்க்கலாம் அவன் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணலாம் ஆனா ஏழை என்ன பண்ணுவான் அவனுக்கு நேரம் எப்போ கிடையுதோ அவனுக்கு காசு எப்போ கிடையுதோ அப்பதான் அதை பண்ண முடியும் அப்ப அவன் போய் நாலு நட்சத்திரம் பார்க்க முடியாதுன்னு இது பொதுவா சொல்றாங்க ஆனா உண்மை வந்து அப்படி கிடையாது நாலு நட்சத்திரம் யாருக்கு நலிந்தோருக்கு யார் நலிந்தோர் என்ன யாருனா இந்த கர்மாவெல்லாம் யார் அழிச்சானோ தான் நலிந்தோர் மற்றவெல்லாம் கர்மாவை சொத்து சோகம் மாதிரி கட்டி வச்சுன்னு இருக்கிறான் முதுகில் அவன் வந்து நாலு இதெல்லாம் பார்க்கணும் நாமெல்லாம் இப்போ நம்ம இப்போ நாமெல்லாம் நம்ம நம்மளே இறந்துடுறாங்க நம்ம இப்போ நம்மளே கூட போயிட்டேன்னு வச்சுக்கேன் நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது எந்த விதமான தீட்டம் கிடையாது ஏன்னா நம்ம கர்மாவே அங்கே இல்லை ஏன்னா கர்மாவை அழிச்சிட்றோம் நெருப்புல போட்டு யாகத்துல எப்படி பண்றோமோ அதே விஷயத்த நம்ம யோகத்தின் மூலிமா அந்த கர்மாவை அழிக்கிறோம் அப்ப நமக்கும் இந்த திட்டம் கிடையாது நாமளும் ஒரு பரிசுத்தமான ஆளாக தான் இருப்போம் இதுல இன்னொரு டவுட் வந்துருச்சு இப்போ ஒரு அப்பா அம்மா இருக்காங்க ஒரு அஞ்சு பிள்ளை பெற்றுறாங்க நாலு பிள்ளை பெற்றுறாங்க மூணு பிள்ளை பெற்றுறாங்க பசங்க மூணு இப்படி வந்துடுது வந்தவொடனே அம்மா வந்து ஒரு ஒரு கட்டத்துல நல்லா இருக்காங்க திருப்பி ஒரு படுத்த படிக்க வந்தவனே இதுல பாக பிரிவுனே வருதுங்க நீ ஒரு மாசம் பாரு நான் ஒரு மாசம் பார்க்கறேன் நீ ஒரு மாசம் பாரு என்னால பார்க்க முடியாது நீயே பாரு அதாவது அவங்க அவனுக்காண்டி அவளை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க அவனை இவ்வளோவுக்கு உருவாக்கி அவனுக்கு கல்யாணம் பண்ணி அவன் சொத்து சுவெல்லாம் தனித்தனியாக எழுதி வச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க ஆனால் தாய் அம் அம்மா வந்திருந்தாலும் அப்பா வந்தி உடம்பு செலவனை பார்க்கறதுக்கு பிரிவினையை பார்த்தா இது மூணு பிள்ளைக்கு ஒன்றாவே பாவம் வந்து சரிமையா நரகத்துக்கு போவாங்க சாமி அதாவது அந்த அப்பா அம்மா என்ன சரி எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து அது சொத்து சொத்துன்னா வெறும் வீடு மனை மட்டும் சொத்து கிடையாது அவங்க போட்ட சாப்பாடு தான் உடம்பு அப்ப உன் உடம்பு அவங்களோட சொத்து தான் புரியுதுல அப்போ அதுதான் அது மிகப்பெரிய சொத்து ஆனா எந்த சொத்து அவங்கள காப்பாத்தணுமோ அது காப்பாத்தாம போகுது அதனால வந்து இது பிள்ளைங்களா பிறந்தா அப்பா அம்மாவை காப்பாற்ற வேண்டியது அவங்க அவங்களோட கடமை அது நல்லவங்களா அப்பா அம்மா எப்படி ஒன்றா இருந்திருக்கலாம் ஆனா புள்ள எப்படி தான் இங்க கணக்கே தவிர அப்பா அம்மா வந்து இப்போ இவங்கள வயசாகி போச்சுங்க இவங்களால நம்மளை காப்பாற்ற முடியாது நான் நிறைய வேலைக்கு போக வேண்டியது இவங்க வீட்டுல இல்லை அப்படிலாம் கணக்காட்டி அவங்கள தட்டி கழிச்சோம்னா நாம போகக்கூடிய இடம் எதுனா நரகத்துக்கு தான் போகும் அது எத்தனை புள்ள பெற்றாங்களோ அத்தனை பிள்ளைக்கும் அந்த பாவமானது போய் சேரும் ஏன்னா அவங்களோட அவங்களோட உயிரோட அணுக்கள் தான் அங்க இருக்குது அப்ப இதோட வேதனை புல்லாவே அவங்களை போய் சேரும் இந்த காப்பாற்றாம கை விட்டுட்டாங்கன்னா அந்த எத்தனை புள்ள பெற்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே இவங்களோட இவங்கள இந்த வேதனை இந்த பெற்றவங்க அனுபவிக்கக்கூடிய வேதனை அது பாவமாக மாறி அவங்க தலைமுறைக்கும் அது போகும் நாளைக்கு அவங்களோட கடைசி காலமாக இந்த நிலையை கொண்டு போய் நிறுத்திடும் இதை விட மோசமான நிலையில கொண்டு போய் நிறுத்திரும் அப்போ வாழக்கூடியவங்க நாம எதை செய்யறோமோ அது நமக்கு வரும்ன்றத முதல்ல புரிஞ்சுக்கணும் புரியுதுங்களா ஆனால் நாம் வந்து நம்ம அப்பா அம்மா கை விட்டுடும் அப்போ மருமகளாக இருக்காங்க ஆமாம் அவங்க அப்பா அம்மாவை நல்லா சேஃப்டியாக பண்ணுவாங்க வந்தாங்கன்னா கவனிக்கிறதுனோ விருந்துணோ தடைப்படலாம் தடப்படலாம் பண்ணுவாங்க ஆனால் ஊட்டக்காரோட அப்பா அம்மா வந்தாங்கன்னா ஏதோ தனி சோறு தான் அவங்க சாப்பிட்டுக்கிற மாதிரியே அவங்களுக்கு வந்தாலும் அதுதான் போடுவாங்க ரசத்தை ஏன்னா மறுநாள் அப்போ தான் கிளம்புவாங்க ரசம்லாம் போட்டால் தான் நல்லா கறி மீன் போட்டோம்னா இங்கே இருந்து நவர மாட்டாங்கன்னு எவ்வளோ சீக்கிரம் இப்போ அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்பலாம் அப்படின்றது தான் காரணம் இந்த இந்த மருமகள் இன்னொரு டவுட்யா இப்போ இந்த அப்பா அம்மா பார்க்குற பிரச்சனையிலேயும் மருமகளும் ஒரு சில காரணம் அதாவது நல்ல மருமகளும் இருக்காங்க முறையெல்லாம் சொல்ல பார்க்க முடியுதுங்க என்னால முடியல இது உங்க தம்பி வீட்டுல ஒரு ஒரு மாசம் இருக்கட்டும் அவனு மரும சொல்றாங்க இல்லடி அவன் வீட்டுல இருக்கு பெத்த அம்மா தானே இங்கே இருக்கணும்னு நினைக்கிறேன் என்னால முடியல அப்ப வீட்டுக்காரும் பாக்க முடியல அவரு பாக்கணும் என்ன இருக்கு அவருக்கு சம்பாதிக்க ஒரு கடமையும் இருக்குன்னு சொன்னேன் ஆனா மரும வந்து முடியல அப்ப இன்னொரு மருவீட்டு போனேன் அங்க அந்த வீட்டுக்கு இப்ப பிரச்சனை உருவாகுது இப்ப இப்படியே பாருங்க இந்த ஒரு மாசம் அந்த ஒரு மாசம் போய் இவங்க வந்து முன் ஜென்மத்துல பெரிய பாவம் செஞ்சிருப்பாங்களா இந்த கர்மம் அணிவிக்கிறதுக்கு இங்கே இருக்க முடியாம அந்த வீட்டுல இருக்க முடியாம அந்த வீட்டுக்கும் போய் பிரயோஜனம் இல்லாம எந்த மேனும் பாக்காம அப்படியே சுத்திக்கிட்டு இருக்காங்க இது உங்களுக்கு வந்து பெரிய பாவம் அதாவது அவங்க வந்து எந்த பாவம் செஞ்சு இதை அனுபவிச்சாங்களோ நம்ம அப்படி யோசிக்க கூடாது அப்படி யோசனை பண்ணோம்னா இது அவங்க செஞ்ச பாவம் அவங்க அனுபவிக்கிறான் போயினா இருக்கலாம் அது அப்படி யோசிக்க இந்த விஷயத்துல இங்க கர்மாக்கே வேலை கிடையாது பெத்தவங்களை காப்பாற்ற வேண்டிய கர்மா யாருக்குன்னா பிள்ளைங்களுக்கு இருக்கு பிள்ளைங்கள் இருக்குது அவங்க பெத்த வீட்டுக்காரனோட அப்பா அம்மா காப்பாற்ற வந்து மருமக கையில் இருக்கு கையில் இருக்குது பையில் இருக்குது அதே நேரத்தில் இங்கே மாமியாரும் அவளை தான் பொண்ணாக நினைக்கணும் மருமகளாக பொண்ணு மாமியாரும் நினைக்கக்கூடாது மாமியார் இன்னொரு பொண்ணாக மருமகளாக நினைக்க கூடாது அம்மா பொண்ணு இன்னொரு பிறந்த வீட்டில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த வீடும் இங்கே வந்துக்கிறவங்க இங்கே யார் வீட்டுக்கு வந்தோமோ அவங்க தான் இனிமேல் நம்ம அம்மா அவங்க தான் நம்ம அப்பா அப்படின்னு மருமகன் நினச்சா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் சாமி எந்த பாவமும் அந்த குடும்பத்தை நெருங்கவே நெருங்காது ஆனால் துரதிருஷ்டவசமாக இங்கே எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா தான் அம்மா அப்பா நல்லா இருக்கணும் எல்லா மருமகளும் நினைக்கிறதுனால எல்லா அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டுன்னே இருக்கிறாங்க புரியுதுங்களா அப்போ இந்த பாவம் முக்கால்வாசி யாருக்காக போனால் பெண் தலைமையில் தான் வெடியும் ஆம்பளை வந்து வீட்டிலே இருக்கிறது இல்லை வேலை வெளியே வேலைக்கு போகிறாங்க காலைல போனாங்கன்னா நைட்டு தான் வருவாங்க ஆனால் வீட்டில் இருக்கிற மருமகை தான் இவங்க எல்லாரையும் அரவணைச்சு போகணும் அவங்க ஒரு ஆளை பெரியவங்கன்றதுனால அவங்க எதாவது நல்ல முறையில் நடக்காமல் கூட அவங்க உடம்பு சுகவீனமாக நல்லா இருக்கிறவங்கள போய் யாரும் தத்த மாட்டாங்க பெரும்பாலும் இவங்களை முடியல இவங்களை வச்சு நம்ம காப்பாற்ற முடியாது போது தான் நீங்கள் இருக்காதா அவங்க வீட்டுக்கு போ அவங்க வீட்டுக்கு போன்னு சொல்கிற ஆளெல்லாம் யாருன்னா யாராவது உடம்புடியாது இருக்கிறனால்தான் அப்போது தான் கட்டி காப்பாற்றணுன்றது ஒரு இது இந்த நில இதை விட மோசமான நிலை யார் பண்ணல அவங்க தலைமலை வந்து விடியும் தலைமலை வந்து கண்டிப்பா நடக்கும் அது நம்ம காலந்தோறும் வரலாறுல படிச்சுதான் இருக்கிறோம் ஒவ்வொரு குடும்பத்தையும் அது நடந்துதான் இருக்கு ஆனா திருத்தத்துக்கு வழியே தெரியலங்க புரியுதுங்களா அப்ப இந்த தவறுகள் இனி நம்ம வாழ்க்கையில நாம வயசான காலத்துல நல்லபடியா நடக்கணும் உக்காரணம் பட்டுன்னு சாகணும் அப்படின்னு யாருக்கெனாவது ஆசை இருந்ததுன்னா அவங்க முன்னோர்கள் அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களை முதல்ல நல்லபடியாக பார்த்துங்க அப்படி பார்த்துக்கணாங்கன்னா இவங்களோட மரணம் நல்லபடியாக நடக்கும் இல்லைன்னா இவங்களோட மரணம் அதை விட கொடுமையாக இருக்கும் இவங்களோட வயசில் இருக்கிற வயசு இருக்கிற திமுரில் காசு இருக்கின்ற ஆணவத்தில் இவங்க எப்படி வேணால் வாழலாம் எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சா ஆனது என்ன பண்ணாங்கன்னா அதுக்கான விலை பெரிய விலை கொடுக்க வேண்டியது வரும் அப்போ நம்ம கண்ணில் தண்ணி தான் வரும் அதை துடைக்கிறது கூட யாரும் இருக்க மாட்டாங்க அதனால் வாழக்கூடியவங்க அந்த சின்னஞ்சிறு வயசுல இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுன்னா நேற்று அவங்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு நடக்குதுன்னா நாளைக்கு இதெல்லாம் நமக்கும் நடக்கும்ன்ற உண்மை உண்மை புரிஞ்சா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வந்துடலாம் சரிங்க நன்றி சார் நன்றி சார்